ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொரியாவில் பார்க்லாம் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாங்க. இது வந்து பார்க்கோட மேப்பு என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க பாருங்கள். park வந்து இப்படி தான் இருக்கும். இது ஒரு மேப் தான். வாங்க நான் பார்க்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய சைக்கிள்ஸ் இருக்குது. அப்புறமா சறுக்கு மரம் விளையாடுறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த சறுக்கு மரம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் நிறைய டாஸ்க்கு கூட இருக்குது. இந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் தான் சறுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். பட்டு என் பாப்பா ஃபஸ்ட்டெல்லாம் விளையாடல, அதுக்கப்புறமா ட்ரை பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டா. அந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப அருமையாக இருக்குது. நேரில் பார்க்க இன்னும் செம்மையாக இருக்குது. உங்களுக்கு ஃபோனில் பார்க்க எப்படி தெரியுதுன்னு தெரில. இது பாருங்கள், இந்த கிரவுண்டை வந்து எப்படி செஞ்சுருக்காங்கன்ட்டுனா, இந்த லப்பர்ஸ் எல்லாம் நல்லா தூள் பண்ணி அதை அப்படியே தரையாக செஞ்சுருக்காங்க. ஏன்னா கீழே விழுந்து அடிபடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். இந்த பார்க்கில் என்னென்னா ஜிம்மில் இருக்கக்கூடியதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்கங்க. நம்ம ஃப்ரீயாகவே எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஏதோ அதுக்காக அமௌண்ட் தனியாக பே பண்ணிட்டுலாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். இந்த சைக்கிள்ஸ் எல்லாம் நம்ம சுற்றும் போது இந்த போர்ட்ஸில் வந்து லைட்ஸ் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். இந்த போர்ட்ஸில் அப்படியே லைட் மூவ் ஆகிட்டே இருக்கும். இது பாருங்க, சும்மா அப்படியே உட்காரத்துக்காக ஒன்று செஞ்சுருக்காங்க. எல்லாம் அருமையாக இருக்குங்க பார்க்கவே, ரொம்ப beautiful இருக்குது. ஒவ்வொன்றும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்காங்க. அதை தான் சொல்லி ஆகணும். பயங்கர லைஃப் வரும். இதெல்லாமே சீக்கிரமாக அந்துடும், பழுதாயிடும் அப்படின்லாம் அந்த பயமே தேவையில்ல. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது ஒவ்வொன்றுமே. இந்த ஊஞ்சல் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. இது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அவ்வளோ அருமையாகவும் இருக்குது. இங்கே பாருங்களேன், இதோட கயிறெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்காங்கன்ட்டு. இதில் வந்து 3 பேர் 4 பேர் உட்காந்தா கூட கண்டிப்பாக அந்து போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த போயிடுமா பயமும் நமக்கு தேவையில்ல. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது உங்களுக்கு பார்க்கையில் எப்படி தெரியுதோ தெரியல, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தெரியும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்காங்கங்க. இது இந்த ஊஞ்சலில் அப்படியே படுத்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப மைண்ட் பயங்கர ரிலீஃபாக இருக்கும். அப்படியே படுத்துக்கிட்டு அண்ணாந்து பார்த்தா பில்டிங்கு பாருங்களேன், பில்டிங்கெல்லாம் எவ்வளோ அருமையாக தெரியுதுன்ட்டு. நல்ல ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்குதுங்க உண்மையிலேயே. இதில் படுத்துட்டு இருந்தா நான் இதில் அதிகமாக படுக்க மாட்டேன், பாப்பா தான் படுப்பா. பாருங்க, அப்படியே பில்டிங் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே அண்ணாந்து பார்த்தா வானம் அருமையாக இருக்கும். நல்லா இருக்குது படுத்துட்டு இருந்தா, நல்ல ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்குது. வாங்க நம்ம இன்னும் park எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, சொல்லியிருந்தேன்ல இன்னொரு இடத்துல கூட இருக்குது. மொத்தமாக 4 இடத்துல இருக்கும் இந்த ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுற இடம்லாம். ஒரே இடத்துல இல்லை, அங்கங்கே வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. எனக்கு இதோட நேம்ஸ் எல்லாம் தெரியல. இது வந்து கொரியாவில் தான் எழுதியிருக்காங்க. ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சிருக்கும். இதோட முடியுது. அப்புறம் இந்த சைடு தான் ஃபுல்லாக park இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நிறைய வுட்ல தான் செஞ்சுருக்காங்க இங்கே. ஏன்னா பனிக்காலம்னு சொல்லிட்டு வரும் இல்லையா, அப்போ நிறைய பனி பொழியும். அதனால் நிறைய வுட்டில் தான் செஞ்சுருக்காங்க. இந்த பார்க்கில் 4 சிசிடிவி இருக்குது. என்ட்ரன்ஸில் ஒன்று இருந்துச்சு, அதை நான் காட்டல. பாருங்கள், இந்த இடத்துல ஒன்று இருக்குது.
வாங்க பார்ப்போம் இன்னும் park எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த ஸ்டெப்ஸு கூட பாருங்கள், 3 விதமாக செஞ்சுருக்காங்க. யார் யாருக்கு எது கம்ஃபர்டபுள் இருக்குது அதில் ஏறிக்கலான்ற மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊர்லலாம் கூட அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு தான் தோணுது. பட்டு அதெல்லாம் தெரியல. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக நான் வந்து நிறைய இடத்துல போகும்போதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஊரில் பார்க்குற மரம் ஏதாவது இங்கே பார்த்துட மாட்டோமா அப்படின்னு தாங்க. இவ்வளோ மரம் இருக்குது, ஆனால் இதில் ஒன்று கூட நான் இந்தியாவில் பார்த்த மரமே கிடையாது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன மரம்ட்டுனே தெரியல. ஏதாவது ஒன்றாவது கிடைச்சிடாதான்ட்டு போகிற இடமெல்லாம் தேடி பார்ப்பேன். ஒன்று கூட நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பாருங்கள், அந்த இடத்துல ஒன்று இருக்குது ஒர்க் அவுட் பண்ணுறது. அது நம்ம சுற்றிக்கிட்டு வந்து பார்ப்போம். இதெல்லாம் சும்மா வச்சுருக்காங்க அழகுக்காக. நல்லா இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. டெய்லியும் க்ளீன் பண்ணிடுறாங்க அப்பப்போ. அப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சிசிடிவி இருக்குது பாருங்கள். சொல்லியிருந்தாலும் அங்கே ஒன்று இருக்குது, இந்த இடத்துல ஒன்று இருக்குது. இது சும்மா அப்படியே கிரவுண்டு மாதிரி இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது, அருமையாகவும் இருக்குது. இது வந்து பெரிய பார்க்லாம் இல்லை, குட்டி park தான் ஆக்சுவலாக. இது பெரிய பார்க்கெல்லாம் இன்னும் அருமையாக இருக்கும். அதெல்லாம் பார்ப்போம் நம்ம இனிமே எப்படி இருக்குன்ட்டு பாருங்களேன். இந்த இடத்துல தான் ஆக்சுவலி ரொம்ப ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணக்கூடியதெல்லாம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் செய்யலை, அதுக்கப்புறமா ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி செஞ்சேன். என்னால் முடிஞ்சிச்சு. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இன்னும் அந்த சைடு இருக்குது பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குன்ட்டுனா இங்கே அங்கங்கே உட்காரத்துக்காக சேர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது பார்க்கவே. என்னடா தன்னாலே ஆடிட்டு இருக்கு, பேய் கீழே வந்துடுச்சேன்னு நினைக்காதீங்க. என் பாப்பா தான் இதெல்லாம் போய் ஆட்டி விட்டுட்டு வந்துடுச்சு. பேயெல்லாம் இருக்கங்க வாய்ப்பு இல்லை, யாரும் அதை பற்றிலாம் யோசிக்கிறதே இல்லை. பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஃபஸ்ட்லாம் நான் இது செய்யவே இல்லை, என்னால் செய்யவே முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரை பண்ணி செஞ்சே ஆகணும், எப்படி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி செஞ்சேன். ஒரு 5 தான் எடுப்பேன், அதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியல. இதோட park முடியுது. இது சும்மா நடந்து போகிறதுக்காக வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது. இது வந்து பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இதோட park முடியுது. இது என்னன்னா சைக்கிள் நிறுத்துறதுக்காக ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல இது இருக்கும், பக்கம் பக்கமாக அங்கங்கே வச்சுருப்பாங்க சைக்கிள் நிறுத்துறதுக்காக ஸ்டாண்ட் மாதிரி. இங்கே கார் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. பைக்குன்றது ரொம்ப ரேர் தான். அப்புறம் சைக்கிள். அப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சிசிடிவி இருக்குது.
நிறைய மரம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் என்ன காய் வைக்க போகுது, எதுக்காக இருக்குதுன்னு ஒன்றும் தெரியல. நிழல் கொடுக்குது, மற்றபடி இதோட யூஸ் வேறு எதுவும் தெரியல. எனக்கு தெரியல, இருக்கும் பட் எனக்கு தெரியல. இந்த இடத்துல ஒன்று இருக்குது. அப்புறம் பாருங்கள், நான் இங்கே ஒன்று சொல்லியிருந்தேன்ல, இங்கே ஒரு ஒர்க் அவுட் பண்ணக்கூடியது இது இங்கேயும் இருக்குது. இது வந்து புஷ்அப் எடுக்கிறது. எனக்கு அது ஒன்று தான் தெரியுது, மற்ற தெரியும் தெரியல. ரொம்ப நீட்டாக இருக்குது. அங்கங்கே ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு டயர்டாக இருக்கும்ல, ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு உட்காரத்துக்காக இடம் வச்சுருக்காங்க. அந்த சேர்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப யோசிச்சு செஞ்சுருக்காங்கப்பா, ரொம்ப நீட்டாக இருக்குது, பரவாயில்ல. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு park. பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது அது, அந்த ஒர்க் அவுட் பண்ணக்கூடியது. நான் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கூட எடுத்து போடுறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்து போடுறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. சின்ன பார்க்காக இருந்தாலுமே எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்களேன். பெரிய பார்க்கெலாம் அப்போ இன்னும் எப்படி இருக்கும், இன்னும் செம்மையாக இருக்கும். இதோட குட்டி பார்க்கும் இருக்குது, இது வந்து அதோட கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான். அப்புறம் நம்ம லவ்லிட்டா ஏவிஎல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி